திட நிலைமை கனசதுர அலகுக்கூட்டில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கையை கணக்கிடுதல். எளிய கனசதுரம், சிம்பிள் கியூபிக். எளிய கனசதுரத்தின் மூலையில் உள்ள ஒவ்வொரு அணுவும் அதன் அருகாமையில் அதனை சூழ்ந்துள்ள 8 அலகுக்கூடுகளால் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன. ஒவ்வொரு அலகுக்கூட்டிலும் இதுபோல் 8 அணுக்கள் காணப்படுகின்றன. எனவே ஒரு அலகுக்கூட்டில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கைக்கு சமம் NC by 8. NC என்பது கனசதுர அலகுக்கூட்டின் மூலைகளில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை. எனவே ஒரு கனசதுர அலகுக்கூட்டில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை என்பது NC by 8. That is 8 அலகுக்கூடுகள், 8 அணுக்கள் ஒரு அலகுக்கூட்டில் உள்ளது. ஒரு மூலையில் உள்ள அணுவானது அதை சூழ்ந்துள்ள 8 பிற அலகுக்கூடுகளுக்கு பொதுவானது. So 8 by 8 that is equal to 1. 1. எளிய கனசதுர அலகுக்கூட்டில் உள்ள அணுக்கள் எண்ணிக்கை கணக்கீடு 1 ஆகும். 1. அடுத்து பொருள்மைய கனசதுரம், பாடி சென்டர்டு கியூபிக். பொருள்மைய கனசதுர அலகுக்கூட்டில் எளிய கனசதுர அமைப்பில் உள்ளவாறு கனசதுரத்தின் ஒவ்வொரு மூலையிலும் ஒரே மாதிரியான அணுக்கள் காணப்படுவதுடன் கனசதுரத்தின் மையத்தில் மேலும் ஒரு அணு காணப்படுகிறது. இவ்வமைப்பில் ஒரு அணுவை சுற்றி 8 அருகாமை அணுக்கள் அமைந்துள்ளன. ஒரு அலகுக்கூட்டில் 8 அணுக்கள் அமைந்துள்ளன. எனவே அதற்கான கணக்கீடு NC by 8, 8 by 8. இதை தவிர பொருள் மையத்தில் காணப்படும் அணுவானது பிற அலகுக்கூடுகளால் பகிர்ந்து கொள்ளப்படுவதில்லை. பொருளின் மையத்தில் காணப்படும் அணுவானது அந்த அலகுக்கூட்டுக்கே உரியது. So NB by 1, that is ஒரு அணு அந்த அலகுக்கூட்டிற்கு மட்டுமே, 1 பை 1. ஸோ மொத்த அணுக்களின் எண்ணிக்கை பொருள்மைய கனசதுரத்தில் 8 by 8 plus 1 by 1, 1 plus 1 2. So பொருள்மைய கனசதுரத்தில் உள்ள அணுக்களில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை 2. முகப்பு மைய கனசதுர அலகுக்கூடு. முகப்பு மைய கனசதுர அலகுக்கூடு ஃபேஸ் சென்டர்டு கியூபிக். முகப்பு மைய கனசதுர அலகுக்கூட்டில் ஒரே மாதிரியான அணுக்கள் கனசதுரத்தின் ஒவ்வொரு மூலைகளில் காணப்படுவதுடன் அதன் முகப்பு மையங்களிலும் காணப்படுகிறது. முகப்பு மையத்தில் காணப்படும் அணுவானது 2 அலகுக்கூடுகளால் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. மூலைகளில் காணப்படும் அணுக்கள் மற்றும் அதே போல் அதை பகிர்ந்துள்ள அணுக்கள் அதற்குரிய கணக்கீடு NC by 8, 8 by 8. பொருளின் பக்கவாட்டில் காணப்படும் ஒரு அணுவை 2 அலகுக்கூடுகளுக்கு பொதுவானது. So NF by 2. ஒரு அலகுக்கூட்டில் 6 முகப்புகள் உள்ளன. அது இரண்டு அலகுக்கூடுகளுக்கு ஒரு முகப்பானது பொதுவானது. ஸோ 8 by 8, 6 by 2, 1 plus 3 4. Subscribe for more.